இரண்டாவது பரிசுக்குரிய படம் வந்து பர்சனலாக எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. உதாரணமாக நான் அப்போ சொன்னேன் இல்லையா, வாழ்க்கைக்குள்ளேருந்து நம்ம கதை எடுக்கணுன்ட்டு. சமகால பிரச்சனை ஒன்று வந்து ரொம்ப அழகாக கையாண்ட படம் அது. சமகாலத்தில் எரியும் பிரச்சனைன்னு அதை சொல்லலாம், டெக்னாலஜியோட சம்மந்தப்பட்டது. இன்னும் சொல்லப்போனால் அரசாங்கமே தடுக்க முடியாத அளவுக்கு பெரிய சிக்கலான ஒரு விஷயமாக இருக்குது. இன்றைக்கி இருக்கக்கூடிய சைபர் வேர்ல்டை நம்ம எவ்வளோலாம் ஏமாற்றப்படுறோம், எப்படியெல்லாம் சிக்கல் இருக்குங்கிறத ரொம்ப சுருக்கமாக சொல்லியிருந்தாங்க. அதே நேரத்தில் ஒரு சமூக விமர்சனமாக அது கூட இருந்துச்சு. அந்த படத்தை இயக்கியவர் ஒரு பெண்ணுங்கிறது கூடுதல் சிறப்பு. ஏன்னா உங்களுக்கு தெரியும், பெண்கள் வந்து நம்ம சமூகத்தை பெண்கள் ஒவ்வொரு இடத்தையும் போராடி போராடி தான் அடைய வேண்டியது இருக்கு. இந்த மாதிரி ஒரு விழாவுக்கு வரணும்னா கூட நாலு பேர்கிட்ட பெர்மிஷன் வாங்கணும். இங்கெல்லாம் நாங்களாம் டப்புன்னு கிளம்பி வந்துடுவோம். ஸோ பெண்களை இப்படி தாண்டி தாண்டி வந்து ஒரு இடத்த அடைகிறது மிகப்பெரிய விஷயம். அதுலேயும் வந்து அவங்க அற்புதமான ஒரு விஷயத்தை எடுத்துக்கிட்டு ரொம்ப அழகாக எடுத்திருந்தாங்க. அதுலேயும் சொல்லப்போனால் அந்த அந்த பாத்திரத்துக்கு ஒரு பெண்ணுக்கு பதில் ஆணுக்கு பதில் பெண்ணை தேர்ந்தெடுத்திருந்தது இன்னும் புதுசாக இருந்துச்சு. அவங்களுக்கு வாழ்த்துக்கள். அவங்க பேர் கௌசல்யா தேவி. படம் தூண்டும். இரண்டாம் பரிசு முப்பதாயிரம் ரூபாய் பிளஸ்.
உங்க டீம் வந்திருக்காங்க மேடம்.
வரலாம்.
இந்த விஷயம் ஸ்டார்டிங்ல நீங்க பாத்தீங்கன்னா இன்ஸ்பயர்ட் பை ட்ரூ இவெண்ட்ஸ் தாண்டி டிஸ்டர்ப் பை ட்ரூ இவெண்ட்ஸ் போட்ட காரணம், எனக்கு பர்சனலா தெரிஞ்சவங்க நிறைய பேர் பணம் இழந்திருக்காங்க. ஆஹ் நிறைய கம்பெனிஸ்ல நான் ட்ரைனிங் பண்றேன், அங்க நிறைய பேர் சூசைட் ஆல்ரெடி பண்ணியிருக்காங்க. அதுல ஒருத்தர் வந்து பிரிட்ஜ் வரைக்கும் போய் அவரை காப்பாத்தி ஒருத்தர் கொண்டு வந்த கதையை அவரா முன் வந்து சொன்னாரு. இது நிறைய பேர் ஆல்ரெடி பார்த்தாச்சு, டெய்லி நியூஸ். இதை நான் சப்மிட் பண்ணி மூணாவது நாள் ஆஹ் ஒரு தண்டவாளத்து பக்கத்துல இருக்கிற ஒரு வீட்டை ஒரு அப்பா அம்மா பையனை காணோம் தேடி திரும்பி வீட்டுக்கு வந்து பார்க்கும்போது அவங்க வீடு முன்னாடி வேற யாரோ தண்டவாளம் முன்னாடி இறந்துட்டாங்க. ஆஹ் அவங்க வந்து ஜம்ப் பண்ணாங்க அவங்க கண்ணு முன்னாடியே. ஒரு கொஞ்ச நேரம் கழிச்சு வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் தான் அவங்களுக்கு தெரியுது அவங்க கண்ணு முன்னாடி குதிச்சது அவங்க பையன் தான். ஆஹ் அவங்க வந்து பையன் வாய்ஸ் நோட் அனுப்புனதுக்கு அப்புறம் தான் தெரியும் அது அவங்க பையனு. என்னோட மரணத்துக்கு யாருமே காரணம் இல்ல, நான் கடன் வாங்கி ஆஹ் இந்த மாதிரி சூதாட்டத்துல வெளி விட்டுட்டேன், அதனாலதான் நான் தற்கொலை பண்ணிக்கிறேன்னு. இத வந்து ஆஹ் நீங்க பெண்ணை எதுக்கு தேர்ந்தெடுத்தீங்கன்னு சொல்றீங்க. ஆக்சுவலி நியூஸ்ல நீங்க பாத்தீங்கன்னா தமிழகத்துல நிறைய பெண்கள் சூதாட்டத்துல காசு இழந்திருக்காங்க. ஆஹ் சில பேர் வந்து ஒன்னே முக்கால் கோடி ஒரு லேடி இழந்திருக்காங்க. ஆஹ் இன்னொரு ஒரு சில பேர் வந்து முப்பதாயிரம் ரூபாய் இழந்ததுக்கே தற்கொலை பண்ணியிருக்காங்க. சோ இது வந்து அஞ்சாயிரம் பத்தாயிரம் ரூபாய் ரெண்டே முக்கால் கோடி இப்படி எல்லாம் இல்ல. ஆனா அந்த காசுங்கிற ஒரு விஷயத்துல ஆஹ் சூதுங்கிற ஒரு விஷயத்துல ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியில இருந்து திருவள்ளுவர் சொன்ன விஷயம் சூது இன்னும் இருக்கு. ஆனா என்னன்னா அதோட அவதாரம் மட்டும் மாறிட்டே வருது. அதனால இந்த படம் நான் எடுத்திருக்கேன். சோ இந்த மெசேஜ் நிறைய பேருக்கு போய் சேரணுங்கிறது தான் என்னோட ஒரு விருப்பம். ஆஹ் அரசாங்க கிட்ட இதை பேன் பண்ணுங்கன்னு எதிர்பார்த்து நின்னா அதுல நிறைய பாலிடிக்ஸ் இருக்கு. அதுக்கு பதிலா நம்ம கண்ட்ரோல்ல இருந்து நம்ம இதை ஆடாம இருக்கிற வரைக்கும் நம்ம வாழ்க்கை நல்லா இருக்கும். அதனாலதான் உங்க கை உங்க வாழ்க்கையில நாங்க முடிக்கிறோம். நன்றி.
ரொம்ப அருமையாக சொன்னாங்க. ஆக்சுவலி நான் முதல்ல நாங்கள் டிஸ்கஸ் பண்ணும்போது சொன்னோம், இன்ஸ்பயர்டு பைன்னு பொதுவாக போடுவாங்க, இங்கே டிஸ்டர்ப்டு பைன்னு ஆரம்பிச்சிருக்காங்க. அதுவே ஒரு ரொம்ப கிரியேட்டிவாக. அதே மாதிரி முடிக்கும் போது ஒரு பஞ்ச் சொல்லியிருந்தாங்க, ஆ பிளேன் அவங்கிறத பிளான், அந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் தான் அழகுபடுத்துறது ஒரு படத்தை. அது ரொம்ப அற்புதமாக பண்ணியிருந்தாங்க. வாழ்த்துக்கள்.